இன்றைக்கு இந்த ஹைக்கூ கவிதையினை பற்றின சிறப்புரை அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பதற்றமும் நடுக்கமா இருந்துச்சு. ஐயா கிட்ட சொன்னேன், கொஞ்சம் நல்லா சொல்லியிருக்க கூடாதா, இப்படி வந்து என்ன இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொன்னேன். மிகப்பெரிய பேச்சாளர்களும் எழுத்தாளர்களும் நிறைய பேசியிருக்கிறாங்க, இன்னும் ஐயா பேசலாம் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட இந்த இன்னும் முளைக்காத காடு இந்த கவிதை தொகுப்பை நான் இப்படித்தான் அணுகலாம் என்று இருக்கிறேன். எப்படி என்றால், ஃபூகோ தான் ஒரு இடத்தில் சொல்லுவான், the task of criticism is not to bring out the relationship with the author and the text. ஒரு விமர்சனம், அவன் இப்படிதான் சொல்றான், விமர்சனம் என்பது ஒரு புத்தகத்திற்கும் ஆசிரியருக்குமான ஒரு விமர்சனமாக வைத்துக்கொண்டு நிறுத்தி கொண்டால் மிகவும் நல்லது. அதை விடுத்து ஒரு விமர்சகன் புத்தகத்திற்கும் ஆசிரியருக்கும் அல்லாத ஒரு விஷயத்தை நடுவில் எடுத்து வைத்து, அது எனக்கு தெரியாத, இப்ப பல்லவிக்குமார் ஐயா சொன்னாங்க, அது விமர்சனமா இருக்கட்டும், ஜப்பானின் அதோட தோற்றத்தும் வளர்ச்சி இன்னைக்கு எப்படியாக பார்க்கப்படுகிறது, நூற்றாண்டு பயணத்தில் அந்த ஹைக்கூ எப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது, முதலில் ஏற்படுத்தப்பட்ட புரிதல் என்ன, இப்பொழுது என்ன புரிதல் அது ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் எனக்கு சரியாக புரியாது என்ற காரணத்தினால் நான் இந்த கவிஞருக்கும் அவர் எழுதிய கவிதைக்கும் உள்ள உறவினை பற்றி மட்டும் பேசுவதாக ஃபூகோவின் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறேன். The task of criticism is not to bring out the essence of author and the text. அது அது மட்டும் பற்றி பேசுறதில்ல. எப்படி ஒரு ஒரு விமர்சகன் ஒரு புத்தகத்தை அணுகணும் அப்படின்னா, the right I mean the critic is to bring out the artistic, aesthetic structure and architecture. இதை மட்டும் பார்த்தா போதுமானது. அந்த வகையில் இந்த கவிதையின் கட்டமைப்பு, உள்ளடக்கம், கட்டுமானம், அது பேசக்கூடிய அரசியல், இது மட்டும் பேசுறதா இருக்கிறேன். அந்த இடத்துல பேசினா எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணுவேன். அந்த வகையில் கோ கலியமூர்த்தி ஐயா தான் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, இயல்பாக விடைபெறுதலை ஒரு சருகுதான் கற்றுக் கொடுத்திருக்கிறது. இயல்பாக நான் பேசும் அல்லது நான் ஒரு கால் இந்த கவிதையிலிருந்து விலகி அல்லது கவிதைக்குள் ஏற்படக்கூடிய ஒரு கால் ஒரு தவறு ஏற்பட்ட என்றால் அதையும் நீங்கள் இயல்பாக கடந்து போக வேண்டும் என்ற ஒரு முக்கியமான விஷயத்தையும் இங்கு முன்வைத்து, அன்பிற்கினிய நண்பர்களே, ஆஹ் கவிதை அப்படிங்கிறது ஒரு ஒரு நெரிசல் மிகுந்த ஒரு டவுன் பஸ்ஸா நிற்கிறது. அது வந்து ஐயா சொன்ன மாதிரி பாக்கலா இருக்கட்டும் அல்லது வந்து நவீன வடிவத்தில் உள்ள செயலா இருக்கட்டும், எல்லாமே நிறைய எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள ஏன் வந்து இந்த கவிதையை பத்தின விமர்சனங்களும் கவிதையை பேசக்கூடிய அரசியலும் தொடர்ந்து ஏன் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா, என் பார்வையில் தான் இதனை முன்வைக்கிறேன். இது நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக நிர்பந்தி நிர்பந்திக்கவில்லை. ஏன் கவிதையை தொடர்ந்து எழுத வேண்டும், ஏன் கவிதையின் அரசியலை தொடர்ந்து பேச வேண்டும் என்றால், ஒரு சிறுகதையோ அல்லது ஒரு நாவலோ அல்லது மிகப்பெரிய காவிய காப்பியங்களோ எடுத்துக்கொண்டோம் என்றால் அது பேசக்கூடிய அரசியல் என்பது மிக நீளமானது. ஆக ஒரு எளிய வாசகன் அல்லது சமூகத்தை கூர்மையாக கவனிக்கக்கூடிய வாசகன் ஒரு நெட்டம் நெடிய ஒரு பயணம் செய்து ஒரு எழுத்தினை உள்வாங்கிக் கொண்டு சமூகத்திற்கோ அல்லது அவன் படைப்பிற்கோ எதிர்வினை ஆற்று ஆற்ற வேண்டும் என்ற காலகட்டம் என்பதும் படைப்பை போல நீளமானது. ஆனால் கவிதை அப்படி அல்ல. ஒரு சமீபத்தில் ஒரு கவிதையை படித்தேன். கோ வசந்தகுமாரன் வந்து அந்த கவிதையை சொல்லியிருந்தாரு. கூழாங்கற்களை பொறுக்கி வந்தேன், கூழாங்கற்களை பொறுக்கி வந்தேன், இரவெல்லாம் தூங்க முடியவில்லை, நதியின் சத்தம். கூழாங்கற்களை பொறுக்கி வந்தேன், இரவெல்லாம் தூங்க முடியவில்லை, நதியின் சப்தம். இந்த கவிதை பேசக்கூடிய அரசியல் என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த குளோபலைசேஷன், இந்த பொலிட்டிக்கல் கிளைமேட்டில் உலகமயமாக்கல் என்ற அரசியல் தன்மை நிறைந்த இந்த உலகத்தில் நாம் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கவிதையை இந்த கவிதை எப்படி எப்படி வேண்டும் என்றாலும் புரிந்து கொள்ளலாம். ரொனால்டு பார்ட் சொல்ற மாதிரி, a reader is a one who announces the death of the author சொல்றார். ஒரு வாசகன் தான், ஒரு விமர்சகன் தான், ஒரு படைப்பை நெருங்கி இணக்கமாக அணுகக்கூடிய ஒரு வாசகன் என்பவன் தான் ஒரு படைப்பின் அல்லது ஒரு படைப்பாளியின் சொல்லப்பட்ட விஷயத்தை தொடர்ந்து மாற்றியமைத்துக் கொண்டே இருக்கிறார். நான் படிக்கும்போது ஒரு அரசியலை பேசுகிறது, நான் படித்து முடித்த பிறகு அந்த புத்தகத்தையோ மற்றவர்கள் கொடுக்கும்போது அவர்கள் வேறு அரசியலை பேசுகிறார்கள். ஆனால் இரண்டும் ஒன்றுதான். இவர் நான் பேசுற விஷயத்தை இப்படி பேசுறேன், அவர் வேற ஒரு விஷயத்தை பேசுறாரே அப்படின்னா அது தவறு அல்ல. இரண்டு அரசியலும் அந்த விஷயத்தில் அடங்கியிருக்கிறது. அதான் பாருங்களேன், கூழாங்கற்களை பொறுக்கி வந்து இரவெல்லாம் தூங்க முடியவில்லை, நதியின் சத்தம் என்று சொல்லும்போது இன்னைக்கு இருக்கிற நம்ம வந்து எப்படியெல்லாம் இந்த நிலத்தை நம்ம எக்ஸ்பிளாய்டேஷனுக்கு உட்படுத்துறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே நேரத்துல ஒரு ஈக்காலஜிக்கல் பர்ஸ்பெக்டிவ் பார்க்க முடியுது. இயற்கை என்பது nature is for nature sake, art is for art சேக்னு சொல்ற மாதிரி nature is for nature sake. இந்த உலகத்தில் யாரும் யாரையும் துன்புறுத்தி விட முடியாது, துன்புறுத்துவதற்கு உரிமையும் கிடையாது. அந்த வகையில் நாம் இல்லாமல் இயற்கை வாழ முடியும், ஆனால் இயற்கை இல்லாமல் நாம் வாழ முடியாது. இந்த குற்றத்தை செய்தவன், அதனால் உன்னை நான் தூங்க விடப் போவதில்லை என்பதாக அந்த கவிதை இருப்பதாக பார்க்கிறேன். இந்த கவிதைக்கு வேறு அர்த்தம் வேறு ஒரு அர்த்தம் கூட உங்களால் கொடுக்க முடியும், அதை நான் மறுக்கவில்லை, அதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே தான் ரொனால்டு பார்ட் சொல்றான். எப்படி சொல்றான்னா, a writer cannot write all the things, he leaves a space for others. Roland Barthes சொல்றான், ஒரு எழுத்தாளர் என்பவன், ஒரு வாசகன் என்பது ஒரு விஷயத்தை பகவி என்ற ஒரு ஒரு மானிடத்தை பற்றி, ஒரு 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 மாமனிதனை பற்றி நான் எழுதுகிறேன் என்றால் நான் பக்கத்துல இருந்து கவனித்த விஷயங்களை எல்லாம் நான் பார்த்து, ஐயா கிட்டத்தட்ட இருபது வருஷமா உங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அத்தனை நுணுக்கங்களும் எனக்கு தெரியும், அத்தனை விஷயங்களும் எனக்கு தெரியும், அதனால் உங்களை பற்றி நான் எழுதுகிறேன் என்று சொன்னால் நிச்சயமாக எல்லாத்தையும் கவர் கவர் பண்ண முடியாது. ஒரு கால் எல்லாரும் நான் ஒரு அதை எழுதியிருந்தாலும் கூட அங்கு ஏதாவது ஒரு புள்ளியில் ஏதோ ஒரு இடத்தில் மற்றவர்களுக்கான எழுத்து தளத்திற்கான இடத்தை நான் விட்டு செல்வேன். அதுதான் ஒரு ஒரு எழுத்தின் அடிப்படை நோக்கம். இந்த எழுத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கே அப்படின்னா அது பிரச்சனை இல்ல, அது அடுத்தவர்களுக்கு விடக்கூடியமான இடமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதுதான் பார்த்து சொல்றான், a writer is a one who leaves space for others to write. அது ஒரு கால் இதை விட மிகுதியாக இருக்கலாம், இதை விட பிரம்மாண்டமாக இருக்கலாம், அல்லது அபத்தமாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு படைப்பின் இயல்பு தன்மை என்பது இன்னொரு படைப்பிற்கு வழி விடுவது. அந்த வகையில் நிழலியின் கவிதைகள் எத்தனை வகையான புரிதலுக்கும் எத்தனை வகையான இடத்திற்கும் இடம் விட்டிருக்கிறது என்றால், நான் இப்படிதான் ஒரு கவிதையை பார்க்கிறேன். அவர் தான் சொன்னாரு, காடறிய காடாக வேண்டும்னு சொல்லியிருக்கிறார்.
காடறிய காடு, நீங்க தான் சொல்லியிருக்கீங்க.
விலங்காக வேண்டும்.
ஆமா, காடறிய காடாக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு காட்டை புரிந்து கொள்வதற்கு, ஒரு மனிதனை புரிந்து கொள்வதற்கு, ஒரு கவிதை நான் இப்படி பார்க்கிறேன், ஒரு கவிதையை புரிந்து கொள்வதற்கு நீ கவினாக கவிஞனாக மாற வேண்டும். உங்ககிட்ட கவித்தன்மை கவித்துவமே இல்லை அப்படின்னா நீ கவிதையை புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆகவே அந்த வகையில் ஒரு கவிஞனாக நான் நான் ஏற்கனவே சொன்னேன், கவிதை எழுதி எழுதி தோற்றுக்கிட்டே இருக்கிறவன். அந்த வகையில ஒரு நல்ல கவிதையினை புரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நிழலியின் கவிதைகளை நான் வாசிக்கும் பொழுது அவங்களுடைய வெயில் கவிதைகள் நிறைய வெயிலை பத்தி தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய வெயில் கவிதைகள் வந்திருக்கு. அந்த ஒரு கவிதை வந்து பறவை திரும்பும் வரை கூட்டில் உறங்கியது வெயில் அப்படிங்கிற கவிதை கவிதையா இருக்கட்டும், ஏற்கனவே சொல்லப்பட்ட கவிதையான இலையுதிர் காலம் உதிர்ந்து கிடக்கிறது மரத்தை சுற்றி வெயில் அப்படிங்கிற கவிதையா இருக்கட்டும், அல்லது யாருமற்ற வீடு ஒய்யாரமாய் படுத்திருந்தது வெயில் அப்படிங்கிற கவிதையா இருக்கட்டும். இது போல நிறைய வெயிலை பற்றின கவிதைகள் நிறைய இருக்குது. ஒரு கால் பெரம்பலூர் மண் என்பது வெயிலுக்கு கீழ் இரு இருக்கு அதிகமாக இருப்பதனால் அவருக்கு வெயில் கவிதைகள் இயல்பாக வந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. நண்பர்களே, கம்பராமாயணத்துல ஒரு சின்ன குறிப்பு வருது. வெய்யோன் எனும் இளிசோதி மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான், மெய்யோ மரகதமோ மறிகடலோ மலிமுது மழைமுகிலோ ஐயோ இவன் அழகு உலகம் அழிவுடையான் கான் என்று ராமனின் வெண்மை நிறைந்த தோலை எத்தனை அழகாக இருக்கிறான் என்பதை கம்பன் இப்படியாக சொல்கிறான். வெய்யோனின் அவன் உடம்புல வெயில் பட்ட பிறகு வெயில் தெரிச்சு ஓடுதான், வெயில் தெரிச்சு ஓடுதான். நண்பர்களே, இந்த கவிதைக்கும் இந்த கவிதை நிழலின் கவிதைக்கும் என்ன அரசியல் பேசுகிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன் என்றால், இன்றைக்கு ராமன் என்பது is a recent narrative discourse of today. Raman என்பது ராமன் என்பதை அவன் வெய்யோன் என்று சொல்கிறான். அந்த வெயில் இவர்களின் வெயில் எப்படிப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு மிக முக்கியமான கவிதை, அந்த கவிதைக்கு தான் இது பொருந்தும்னு நினைக்கிறேன். கிளையை அசைக்கும் குரங்கு உதிர்ந்து கொண்டே இருந்தது உச்சி வெயில். கிளையை அசைக்கும் குரங்கு உதிர்ந்து கொண்டே இருந்தது உச்சி வெயில் என்பதை அனுமான் லங்காபுரிக்கு போகிறான், சீதையை காண்கிறான், திரும்ப இந்தியாவுக்கு வருகிறான். வந்த பிறகு ராமனிடம் சொல்கிறான், அது தெரியும், கண்டேன் சீதை என்பதாக சொல்கிறான். வெயில் அசைகிறது, அவன் தோளில் பட்ட வெயில் தெரித்து ஓடுகிறது. தன் காணாமல் போன மனைவியை இந்த ஒற்றை சொல் காதில் விழும்போது எப்படி வெயில் அவன் உடம்பில் பட்டு தெரித்து ஓடியதோ அதுபோல அந்த சொல் அவன் மனதில் பட்டு ஆடுகிறான். அதுதான் அந்த நிழல் அசைவதாக இருக்கட்டும், குரங்குகள் அசைவதாக இருக்கட்டும். வழக்கமா தெரியும் குரங்கோட வேலை என்ன, கிளைக்கு கிளை, அது எழுதியிருக்கிறாங்க, கிளைக்கு கிளை தாவுவதாக இருக்கட்டும், மரத்துக்கு மரம் தாவுவதாக இருக்கட்டும், கண்டேன் சீதை என்று சொன்ன குரங்கு இவரிடம் சொன்ன பிறகு கிளைக்கும் கிளைக்கும் மரத்திற்கும் மரத்திற்கும் தாவும் பொழுது கம் ராமன் வந்து தன் அசந்து போகிறான். அந்த வெயிலை தான் இங்கு பார்ப்பதாக என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. திரும்பவும் நான் சொல்றேன் நண்பர்களே, A reader is a one who announces the death of the author. இது அப்படியே உண்மையாக இருக்க வேண்டும் அவசியம் என்று இல்லை. ஆனால் இந்த தியரியோட, இந்த புரிதலோடு இந்த புரிதலோடு இந்த கவிதையை நான் இப்படி பார்க்கிறேன்.
மட்டுமல்லாது அதான் சொல்லியிருக்காங்க, மரத்துக்கு வெயில் பத்தி தான், மரத்திற்கு மரம் தாவுகையில் வெயிலை அசைக்கின்றன குரங்குகள் என்பதாக இருக்கட்டும். ஒரு கவிதை சொல்லியிருக்கிறாங்க, சிலருக்கு பிடிக்கும் சிலருக்கு பிடிப்பதில்லை, மழைக்கு இரண்டு பிம்பங்கள். சிலருக்கு பிடிப்பதை பலருக்கும் பிடிப்பதில்லை, பலருக்கும் பிடித்திருப்பதை சிலருக்கு கூட பிடிப்பதில்லை, மழைக்கு தான் எத்தனை பிம்பங்கள். நான் ஏற்கனவே சொன்ன நண்பர்களே, ஒரு படைப்பின் அடிப்படை நோக்கம் என்பது leaves a space for others. அப்படி இரு ஒரு கால் ஒரு படைப்பு அடுத்த தளத்திற்கு ஒரு ஒருவனுக்கு புரிதலை ஏற்படுத்தவில்லை என்றால், அடுத்த படைப்பினை கொண்டு வரவில்லை என்றால் அது படைப்பாக இருக்க முடியாது. அந்த படைப்பிற்கு உயிர் மூச்சு இல்லை. அந்த வகையில் இந்த கவிதையை பார்க்கும் பொழுது அந்த கவிதை இப்படி மாறு இப்படி பார்க்கணும் சொல்றாங்களே, கைகள் என்னமோ கைகள் என்னவோ ஜன்னலை பற்றி இருந்தாலும் கண்கள் தொட்டிருப்பது வானத்தை அல்லவோ. கண்கள் என்னவோ வானத்தை தொட்டிருந்தாலும் கைகள் என்னவோ ஜன்னலை கம்பி ஜன்னலின் கம்பி அல்லவா பற்றிருக்கிறது. ரெண்டும் ரெண்டு வகையான நுவான்சஸ் பேசுது. ஒண்ணு, கைகள் ஜன்னலின் கம்பி தான் பற்றிருக்குன்னு சொல்லும்போது அவன் அடைபட்டு கிடப்பதை பார்க்கிறது. என் கைகள் ஜன்னலின் கம்பியை பற்றிருக்கின்றன, ஆனால் என் கண்கள் வானத்தினை நில ஒரு நீண்ட பரப்பினை, ஒரு விசாலமான பரப்பை பார்க்கிறது என்றால் என் என்னை நீ கட்டி போட முடியும், ஆனால் என் எண்ணத்தையோ என் நோக்கத்தையோ உன்னால் கட்டி போட முடியாது என்ற இரண்டு வகையான புரிதலை கொடுக்கும்படியாக இந்த கவிதை இரண்டு வகையான புரிதலை கொடுக்கிறது. சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிப்பதில்லை. மழைக்கு இரண்டு பிம்பங்கள். சிலருக்கு பிடிப்பதை பலருக்கும் பிடிப்பதில்லை, பலருக்கு பிடி பிடித்திருப்பதை சிலருக்கு கூட பிடிப்பதில்லை. மழைக்குத்தான் எத்தனை பிம்பங்கள். ஆக ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு மனிதனிலும் ஒவ்வொரு புரிதலும் ஒவ்வொரு வாசிப்பிலும் இப்படியாகத்தான் இருக்கிறது. மோகன் ஒரு கவிதை எழுதியிருப்பார். அந்த கவிதை இப்படி வரும். ஆஹ் முழுமையா எனக்கு சொல்ல தெரியல. ஆஹ் சென்ற மழையில் நனைந்து போன கூரை வீடு இடிந்து போன முத்துப்பாண்டியன் வீட்டில் இந்நேரம் சாப்பிட்டு இருப்பார்களா? ஏன்னா அவர் சாப்பாட்டுல உட்கார நேரத்துல பக்கத்து வீட்டுல அந்த ஹியூமானிட்டேரியன் சென்ஸோட இன்னைக்கு நான் இவ்வளோ ஒரு ஒரு நல்ல வசதியான உணவை வசதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நேற்று நான் பார்த்து விட்டு வந்த ஒரு நேச்சர் கெலாமிட்டியில சிதைந்து போன ஒரு குடும்பத்தினை பார்த்து விட்டு வந்தேன், இந்நேரம் அவர்கள் சாப்பிட்டு இருப்பார்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதையை பேசுவாரு. அந்த கவிதையின் சாயலும் இதில் இருப்பதாக பார்க்கிறேன். தூறல் மழை தாமதமாக தூறல் மழை தாமதமாக நிறைந்தது கூரை வீடு. ஆக இன்னைக்கு நிறைய விஷயத்தை நம்ம கவிதையில பேசலாம். அதாவது வந்து நாம் மாடியில உட்கார்ந்துருக்கிறதாகவும் அங்கு வந்து தேநீர் அருந்துவதாகவும் ஒவ்வொரு பிடி உணவினையும் தானியங்களையும் அள்ளி வீசும்போது பறவைகள் வந்து அந்த தானியத்தை எடுத்து சாப்பிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் எவ்வளோ கவிதைகள் எழுதலாம். ஆனால் கூட ஒரு எளிய மனிதனின் வாழ்க்கையை, எளிய மனிதனின் பிரச்சனைகளை கவிதையில் இவருடைய கவிதையில தொடர்ந்து நம்ம பார்க்க முடியுது. எல்லா கவிதைகளும் அது போல விஷயத்தை பார்க்க முடியுது. ஆகவே இந்த கவிதையை நான் மிகவும் ரசித்த கவிதையாக பார்க்கிறேன்.
ஒரு நதியை பற்றி பேசுவதாக இருக்கட்டும், கலியமூர்த்தியோட கவிதை கூட ஒரு நதியை பற்றி பேசுவது, அதாவது லாரியில் ஏற்றப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை வரும். நான் கேட்டேன், அந்த கியாபி ஸ்கூல்ல கேட்டேன், எனக்கு நினைவுக்கு வரவில்லை. இன்னைக்கு நம் நிலமாக இருக்கட்டும், நம் வாழ்வாக இருக்கட்டும், கலாச்சார கலாச்சாரத்தின் ரிச்னஸ் இருக்கட்டும், எல்லாமே இன்னைக்கு வந்து ஒரு கேள்விக்கு உட்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. உணவு முறையாக இருக்கட்டும், ஆடை என்ற விஷயமாக இருக்கட்டும், வாழ்வியல் என்ற விஷய விஷயமாக இருக்கட்டும், தனி மனித நம்பகத்தன்மை எல்லாமே இன்னைக்கு வந்து கேள்விக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஆக இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்றைக்கு நாம் ஏற்கனவே சொன்னது போல ஒரு நாடகத்தையோ ஒரு சிறுகதையிலோ அல்லது ஒரு பெரிய காப்பியங்களிலோ சொல்லாத விஷயங்களை இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்களை ஐயா பல்லவிக்குமார் சொன்ன மாதிரி சும்மா எளிதாக ஒரு சொன்னார். வந்து ஒரு ஒரு கிணற்றில் கல்லெடுத்து போட்டேன், அது ஏற்படுத்தக்கூடிய அந்த அதிர்வலை தான் வந்து கை கைக்குன்னு சொன்னாரு. ஆனா அது எனக்கு எப்படி அது உடனே நான் உள்ள போக முடியுதுன்னா, கிணத்தில் கல்லெடுத்து போட்டேன், அதுக்கு பேர் ரிங்கிள்ஸ், ரிப்பிள்ஸ் அப்படி தோணுது. தோண பிறகு அது எனக்கு தொப்புள் தொப்புளாக தெரிகிறது, எனக்கு தொப்புளாக தெரிகிறது. ஆக இப்படியாக அந்த ஒரு தொப்புள் தொப்புள் கொடி எழுதின அகவியா இருக்கிறாரு. அதன் அதன் போக அதாவது எந்த விஷயத்தை நம் கலாச்சார கூறுகளாக இருக்கட்டும் அல்லது நாம் கடந்து வரக்கூடிய விஷயம் எதுவாக இருக்கட்டும், அது நம்மகிட்ட வரும்போது நமக்கு என்ன புரிதலை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் இவர் சொல்லக்கூடிய இடுப்பு குடம் தழும்ப வீடு வரை வந்தன நதியின் கால்கள் என்று சொல்லும்போது ஆஹ் எல்லாத்துலயும் அதாவது வந்து ஒரு புல்லுல ஒரு உயிரை பார்க்க முடியுது, ஒரு மண்ணுல ஒரு உயிரை பார்க்க முடியுது, அல்லது அது அது கூட அந்த இவங்க சொல்லுவாங்க, ஆஹ் ஒரு அமெரிக்க கவிஞர் சொல்லுவாங்க, அதாவது எப்போ வந்து ஒரு புல்லு மேல ஒரு புல்ல வந்து சுத்தி வட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சிட்டுக்குருவியோட இதயம் தோட சத்தம் உனக்கு கேட்க ஆரம்பிக்குதோ, அல்லது வந்து ஒரு பூ வந்து மொட்டை விழுந்து லேசா இதழ்களை விரிக்கும் பொழுது அதன் சத்தம் உனக்கு எப்பொழுது கேட்க ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது நீ கவிதையின் பக்கத்தில் போக முடியும். இந்த சத்தமெல்லாம் உனக்கு எப்பொழுது கேட்கவில்லையோ அப்பொழுதுதான் உன் கவிதையை உன்னால் புரிஞ்சிக்க முடியாது, அதன் கூட உன்னால் பயணிக்க முடியாது என்று சொல்லுவார்கள். அதன் அடிப்படையில் இவங்க சொல்லக்கூடிய இந்த கவிதையின் மூலமாக யாரையும் பக்கத்தில் இழுத்துட்டு போகும். எது இடுப்பு குடம் தழும்ப வீடு வரை வந்தன நதியின் கால்கள் என்று சொல்லும் போது யாரையும் கைப்பற்றி என் கவிதை இதுதான், என் கவிதையின் அரசியல் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பக்கத்துல கொண்டு போக முடியும். அப்படிப்பட்ட கவிதையாக இருக்கின்றன. அடுத்து ரொம்ப ஒரு அருமையான கவிதை, ஆஹ் உடைந்த மண்பானை, ஒவ்வொரு துண்டிலும் கொஞ்சம் தண்ணீர். அநேகமா குருவுக்கும் சிஷ்யருக்கும் பெரிய அளவுல வித்தியாசம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த கவிதை எழுதினவர் மு முருகேஷ் அவர்கள். ஆஹ் உடைந்த மண்பானை, ஒவ்வொரு துண்டிலும் கொஞ்சம் தண்ணீர், அதை தான் இவங்க மாத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் நதியின் ஆஹ் கால்கள் வீடு வரை வந்ததாக தன் கவிதைகள் சொல்றாங்க. ஆக இப்போ நதியை பத்தின பொதுவாகவே வந்து ஒரு ஒரு என்னது இப்போ கவுண்டர் நரேட்டிவ்னு சொல்லலாம். இன்னைக்கு பேசக்கூடிய நரேட்டிவ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நதியை பற்றி, நதி என்பது ஒரு உயிர் என்பதாகவும், ஒரு இலக்கியத்தில் நதியை பற்றி நம்ம பேசுறோம் அப்படின்னா அது அடுத்து நம்ம ஆண்டன் செக்கோவ் சொல்ற மாதிரி ரெசரக்ஷனை பத்தி பேசுறதாகவும் தொடர்ந்து இப்போ ரீசன்ட் நரேட்டிவ் டிஸ்கோர்ஸா இருக்கு. ஆக இந்த விஷயமெல்லாம் இன்னைக்கு வந்து அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இன்னொரு கவிதை இது இதற்கோட பொறுத்து தான் பார்க்குறேன். அவங்க எப்படி நதியை வந்து வீட்டுக்கு கொண்டு வராங்களோ, உடைந்த பானையில் எப்படி அந்த அடிபட்டு கிடக்கக்கூடிய அல்லது தேங்கி இருக்கக்கூடிய சின்ன சின்ன நீர் திவலைகளை ஒரு நதியாக ஒரு பரந்துபட்ட எண்ணத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு கவிஞனாய் பக்கத்தில் வச்சுக்கிட்டு இதை சொல்றேன்னு பார்க்குறேன். பெருங்கடலை அசைத்து கொண்டிருந்தது மீன் குஞ்சியின் துடுப்பு. சின்ன துடுப்பு, சின்ன மீன் குஞ்சு அசைக்கிறது பெருசு, அசைக்கிறது பெருசு, சின்னூண்டு தான். நீ என்னடா ஆஃப்டர் ஆல் ஒரு மீன் குஞ்சு மாதிரி, ஒரு அற்பமான விஷயத்த சொல்ற மாதிரி நீ மீன் குஞ்சு, அந்த மீன் குஞ்சுல சின்ன துடுப்பு, ஆனால் அது அசைவதோ மிகப்பெரிய ஒரு பரந்துபட்ட சமுத்திரத்தை, சமுத்திரத்தின் எனது இறகாக இருக்கக்கூடிய அந்த நதியை அசைக்கிறது. அப்படித்தான் நிழலியின் கவிதைகளும் எல்லார் மனதிலும் அசைத்து அசைத்து பார்க்கிறது. அவர்கள் இன்னும் மிகப்பெரிய சமுத்திரத்தின் எல்லையை தொட வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.